எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா, என் ஏசையா, என் சத்துருக்களெல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகளெல்லாம் ஜெய கொடியே, ஜெய கொடியே, கல்வாரியின் நேச கொடியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். சில நேரங்களில் பாருங்கள், இச்சகம் பேசுகிற ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. எப்போவுமே ஒரு கூட்டம் இருக்கும் பாருங்க, கேலி பண்ணுற கூட்டம், ஆமே, நம்மளை மிதிக்கிற கூட்டம். தீயன் தண்ணீரை கடந்து வந்தேன், மனிதர் தள்ளி ஏறி நடந்து போக பண்ணினி, செழிப்பான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டு, ஆமே, ஏறி மிதிக்கிற நேரம்லாம் இருக்க தான் செய்யுது பாருங்கள். ஆனால் செழிப்பான இடம் உண்டு. ஹல்லேலூயா. இலவாசனம் சொல்லுது, சத்து இச்சகம் பேசி அடங்க. சில நேரங்களில் எதுக்கு தான் காரணமில்லாமல் இப்படி பேசுகிறாங்களோ சொல்லி வேதனைப்படுவோம் பாருங்கள். எதுக்கு நம்மளை அப்படி அவமானப்படுத்துகிறாங்க, நம்ம சொல்லாததை சொன்னான்னு சொல்கிறாங்க, செய்யாத செஞ்சான்னு சொல்கிறாங்களே, எதுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி நம்ம புலம்புறோம். ஆனால் வசனம் சொல்லுது, உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி தான் அடங்குவாங்க. இச்சகம் நல்லா பேசுவாங்க, அப்போ நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. ஆனால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், அப்போ அடங்குவார்கள். வசனம் சொல்லுது உபாகமத்தில், இஸ்ரவேலை நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவர் யார்? உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார், அவர்கள் மேடுகளை மிதிப்பார். ஏன்னு சொன்னால், ஆமென், நம்ம அவரை தெய்வமாக கொண்டிருக்கோம். பாக்கியவான் பாக்கியவதி, நம்ம ரட்சிக்கப்பட்ட ஜனம். அவ ஹல்லேலூயா. உனக்கு ஒப்பானவர் யார்? நம்மளுக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை பாருங்க. தேவன் நம்மளை தேர்ந்தெடுத்தபடினால ஒப்பானவன் யாருமே இல்லை. உனக்கு சகாயம் செய்ய கேடகமாக இருக்காரு பாருங்க. சகாயம் செய்ய கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமாக அவர் இருக்காரு. அதனால பிசாசுகளுக்கும் மனிதனுக்கும் பிடிக்காது. அதனால இச்சகம் பேசுவார்கள். அழுது செபித்து போராடி உபவாசித்து ஒரு காரியத்தை ஜெயம் எடுத்திருப்போம். அதனால என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பொறாமை, எரிச்சல், இச்சகம் பேசுவாங்க, பொறாமப்படுவாங்க. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்ன செய்ய விட மாட்டார், அடங்க வைப்பார். இன்னைக்கு உங்களுக்கு குறவு ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்குதா? ஹல்லேலூயா. ஒருவேளை கஷ்டம் வந்ததுனால உங்களை இச்சகம் பேசுகிறாங்களா? இல்லை ஒரு உயர்ந்து போனதுனால இச்சகம் பேசுகிறாங்களா? எப்படியும் பேசட்டும். அமைதியாக துன்மார்க்கம் இருக்கிற வரைக்கும் வாயில கடிவாளம் போட்டு வசனம் சொல்லுது. வாயில கடிவாளம் போட்டு அமைதியாக உட்காந்துருங்க, ஆனால் அடங்குவார்கள். வசனம் சொல்லுது பாருங்க. இதுலேயும் இருக்குது, சங்கீதத்தில் கர்த்தர் அழகாக எழுதி வச்சிருக்கிறார். இச்சகம் பேசுகிற வாய் என்ன செய்யுமா? அடங்குமா பாருங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அதில் இச்சகம் பேசுகிறாங்க, பேசட்டும். அன்னைக்கு சீமே தாவீதை தூசித்தான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் பாருங்க, 66:3 போட்டிருக்கு, உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். அல்லேலூயா. பேசுகிறவங்களாம் அடங்கி தான் ஆகணும் பாருங்க. யோசேப்புக்கு விரோதமாக பேசுனாங்க, அடங்குனாங்க. அல்ல இல்லை, ஒரு வாய் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆயிட்டாங்க. அல்ல இல்லை, இவன் தான் சாப்பாடு கொடுக்க வேண்டிய சூழல் வந்துட்டு யோசேப்பு தான் சாப்பாடு கொடுத்தான். அவ்வளோ ஒரு பஞ்ச கர்த்தர் அனுமதி கொடுத்தாரு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? நீங்கள் பேசாதங்க. அவங்க அடங்குறதுக்கு நீ கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, என்னால் தாங்க முடியலப்பா, வேலை ஸ்தலங்களில், வீட்டில், சொந்த பந்த மக்கள் மத்தியில், உற்றார் உறவினர் மத்தியில், எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், எங்களுக்கு விரோதமாய், என் கணவனுக்கு விரோதமாய், வேலை ஸ்தலங்களில், அதில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், எதுலேயோ பாருங்கள், உங்களுக்கு விரோதம் சத்துல இச்சகம் பேசிட்டே இருக்கிறாங்களா? அல்ல, அவங்க அடங்குவாங்க. அவங்க மேடுகளை நீங்கள் மிதிப்பீர்கள். அது நடக்கும். ஏன்னா வேத வார்த்தை அப்படி சொல்லுது. நம்ம அமைதியாக இருக்கும் பொழுது, அவரை மகிமை பொருந்திய பட்டயமாக நமக்கு இருக்கும் பொழுது அவங்க அடங்க தான் செய்யணும் பாருங்க. நம்ம அல்லேலூயா வசனம் சொல்லுது, உனக்கு ஒப்பானவன் யார்? அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போயிடாதங்க. அல்லேலூயா. ஐயோ அவங்க பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறாங்க, நான் என்ன பண்ண சொல்லி அழுது கொண்டு இருக்கிற உங்களை பார்த்தாங்க சொல்லி அடங்குவார்கள். அந்த பிரச்சனை உங்களுக்கு அடங்கும். இம்மட்டு வா, மிஞ்சி வராத ஆளுகளின் பெருமை அடங்கட்டும் அது சொல்லுது பாருங்க. அல்ல, பிரச்சனையும் அடங்கும், மனிதர்களும் உங்களுக்கு அடங்குவார்கள். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணி யாவையும் செய்து முடிப்பா. சோர்ந்து போக எந்த பிரச்சனை ஆனாலும், எந்த பாடு, எந்த உபத்திரம், அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும், ஆமென், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறவங்க இச்சையும் பேசி அடங்க தான் செய்வாங்க. பேசுவாங்க, ஆனால் அடங்குவார்கள். கர்த்தர் அந்த நாளையும் காலையும் இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி அடங்க வைப்பார். நீங்கள் அந்த மேடுகளை மிதிப்பீர்கள். அல்ல, கால் கீழே கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். பால சிங்கத்தை வலு சிறுப்பை மிதிப்பார் வசனம் சொல்ல, அந்த மேடுகளை மிதிக்கும்படியா கர்த்தர் ஆமென் அல்ல ஒப்பு கொடுப்பார். இந்த மேடுகளை மிதிப்பீர்கள். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கெல்லாம் நிறைய பாடு கோத்திரம் வரும் பொழுதெல்லாம் எதுவுமே பேச மாட்டேன், அப்படியே உட்காந்துக்கிடுவேன். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, செய்யாத செஞ்சான்னு சொல்லுவாங்க, பேசாத பேசுகிறான்னு சொல்லுவாங்க, கள்ள ஜெபம் பண்ணுறான்னு சொல்லுவாங்க, அப்படியா இப்படியா நீ என்னென்ன சொல் எல்லாம் பேசுவாங்க. பேசுகிறாங்க, அது வாடகை பேசட்டும். ஆனால் ஒரு நாள் வரும் பாருங்க, அன்னை கர்த்தர் நம்முடைய நிரூபித்து காட்டுவா. அல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. அல்ல, செபிக்காம விட்டுறாதங்க, துதிக்காம விட்டுறாதங்க. அல்ல, அவரை மட்டும் நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமாக இருந்து சத்துருவை இச்சையும் பேசுகிறவங்களை அடங்க வைப்பார், மேடுகளை மிதிக்க வைப்பார். நீங்கள் என்னால் அழுதுகிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை, என்னால் புலம்ப வேண்டிய தேவையில்லை. அளவு ஒரு காலோட சிரிக்க ஒரு காலம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்கிறாரு. ஆமென். நல்ல இல்லை, சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா.
அல்லேலூயா. சத்துரு இச்சை பேசி அடங்கட்டும் ஏசப்பா. பேசிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அடங்கும்படியா தேவன் யுத்தம் பண்ணுங்கப்பா. உடைய பிள்ளைகளோடு கூட இருக்க நிரூபிச்சு காட்டுங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வாதிங்க தகப்பனே. பொய்யான குற்றச்சாட்டுகள் ஆமே இன்னைக்கு எல்லாம் எரிஞ்சு போக்கட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. எத்தனை பிள்ளைகள் அழுது கொண்டு பொய்யான குற்றச்சாட்டாக இருக்குது, என்ன பண்ணுவேன், நான் பேசாத பேசுகிறான்னு சொல்கிறாங்களே, நான் செய்யாத செய்யன்னு சொன்னான் செஞ்சான்னு சொல்கிறாங்களே, நான் என்ன பண்ண அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. இந்த வார்த்தையின்படி சத்துருக்கள் இச்சையும் பேச அடங்கட்டு ராஜா. மேடுகளை மிதிக்க வைப்பீராக ராஜா. உடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க ஏசப்பா. எனக்கு யார் செய்து முடிப்பா, எனக்கு யார் பேசணும்னு சொல்லி அழுது கொண்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு உடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க ஏசப்பா. இச்சை பேசுகிற மக்கள் அடங்கும்படியா கர்த்தர் யுத்தம் பண்ணு, வழக்காடும். அல்லேலூயா. உன்னை அதிசயம் காண பண்ணுவே, உன்னை அதிசயம் காண பண்ணுவே, எண்ணி முடியா அதிசயங்கள் இன்றைக்கே செய்திடுவேன். ஆமேனப்பா. அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா, அற்புதம் நடக்கட்டும் ராஜா. என் மகனே மகளே அழாதே என்று சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. தாய் தப்பில்லாத பிள்ளைகள், விதவைகள், திக்கற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், ஆமேன் ஏசப்பா. ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. உண்மை அறிந்த பிள்ளைகள் ஆண்டவரை அற்புதம் செய்ய வழி நடத்தி. ஆமென்.